வணக்கம் tenkasi மக்களே, இது உங்கள் pothigai Properties. இன்றைக்கி நாம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா குத்துக்கல்வலசை சுலைமான் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கிற செயின்ட் மேரிஸ் நகர் இடத்துல தான் இன்றைக்கி நம்ம பார்க்க நிற்கிறோம். வந்து இங்கே வந்து ஒரு சூப்பராக ரெண்டு மனை வந்து உங்களுக்கு வந்து விலைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 3.5 3.5 சென்ட், அதாவது ரெண்டுமே மொத்தம் 7 சென்ட் இருக்குது. இல்லை 3.5 3.5 சென்டாக பிரித்து வச்சிருக்காங்க. என்னுடைய அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 52ங்கிற அளவில் ரெண்டு பிரித்து வச்சிருக்காங்க. ரெண்டுமே பார்த்துருங்க, வடக்கு பார்த்த மனை தாங்க ரெண்டுமே. இந்த ரோடு வந்து 30 அடி தார் ரோடு தெரியுது பார்த்தீங்களா? 30 அடி தார் ரோடு. பார்த்தீங்கன்னா மேல்புறம் கீழ்ப்புறம் ரெண்டு பக்கமே வந்து வீடெல்லாம் கட்டி வர ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. அதுவும் போக நம்ம இடம் வந்து 3.5 3.5 7 சென்ட் இருக்கனால நீங்கள் தனித்தனி இண்டிவிஜுவல் ஹவுஸ் கட்டினாலும் கட்டிக்கலாம், அல்ல ஃபியூச்சரில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டி நீங்கள் வந்து ரெண்டல் கூடனாலும் கட்டிக்கலாம். எந்த எல்லா பர்பஸ்க்கும் மிக சூட்டபுளாக உள்ள இடம் தாங்க நம்ம இடம். வந்து நம்ம இடத்துல இருந்து மதுரை மெயின் ரோடு ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸ்லேயே இங்கே வந்து ரீச் ஆயிடலாம் மதுரை மெயின் ரோடுக்கு. தெரியுது பாருங்க ரோடு, இதுதான் வந்து மதுரை மெயின் ரோடு. இது வந்து 200 மீட்டர்ஸ்லேயே ரீச் ஆயிடலாங்க, வெறும் 5 மினிட்ஸ் கூட ஆகாது. நம்ம இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா hotspot, IOC petrol bunk, Saravana tea கடை, GK hyper market, Tenkasi RTO office, Kuthukal ரவுண்டானா எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே தாங்க அமைஞ்சிருக்கு. மதுரை மெயின் ரோட்லேருந்து 200 மீட்டர்ஸ், அதாவது 30 அடி தார் ரோடு மேலே அமைஞ்சிருக்கிற நம்ம இடத்த பற்றின மேலே எதுவும் தகவல் தேவைப்பட்டாலோ அல்லது இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினைச்சாலோ ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.